நீங்கள் காலங்காலமாக சொல்லப்படக்கூடிய சனாதனம் அப்படிங்கிறதே பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு விதமான எழுதப்படாத விதிகள் தானே, அதை தனக்கேற்ற மாதிரி தானே அதை டைரக்ட் பண்ணிக்குது.
ஆமாம்
ஸோ எப்பவுமே ஆளும் வர்க்கமாக இருக்கக்கூடியவங்க அது யாராக இருந்தாலும் தனக்கேற்ற மாதிரியான ஒரு டைரக்ஷன்ஸை ரெடி பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. அதை வந்து சட்டப்பூர்வமாக இந்த நமக்கு எஸ்ஐஆரில் வெளிப்படையாக தெரியுது. ப்ராக்டிக்கலாக பார்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப மோசமாக இருக்குது. இன்றைக்கி அண்ணாமலை ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, எஸ்ஐஆரில் பல குளறுபடிகள் இருக்குது அப்படிங்கிறாரு. நாங்களும் அதான் ஏன் சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னு அப்படின்னு சொல்ல வேண்டியதாக இருக்குது. நாங்களும் அதான் சொல்கிறோம், குளறுபடியாக தான் இருக்குது எஸ்ஐஆர் அப்படின்னு சொல்கிறோம். அவர் வந்து இன்றைக்கி ப்ரெஸ்ஸில் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, ஆமாம் ஆமாம் எஸ்ஐஆர் நடத்துறதுல பல சிக்கல்கள் இருக்குது. இப்போது இன்றைக்கி ரொம்ப பழங்குடியின மக்கள் வாழ்கிறாங்க அந்த கூடலூர் பகுதியில், ஊட்டியில். அதில் இருக்கக்கூடிய மக்கள் பேட்டி கொடுக்குறாங்க, இது என்னன்னே எங்களுக்கு புரியலங்க, இதை வச்சு நாங்கள் என்ன தான் பண்ணுறது, இதை கொடுக்கலாம் நான் செத்துட்டேன்னு அர்த்தமாமே அப்படின்னு ஒரு ஒரு வயதான அம்மா பேட்டி கொடுக்குறாங்க.
ஆமாம்
இது இதை விட மோசமான விஷயம் ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் என்ன அப்படின்னா, இந்த எஸ்ஐஆர் அந்த எனுமரேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ண கொடுக்கக்கூடிய கொண்டு போய் மக்களை சந்திக்கக்கூடிய பிஎல்ஓஸ் கிட்டத்தட்ட அறுபத்தெட்டாயிரத்துக்கு நானூற்றி எழுபத்தி இருபத்தேழுன்னு நினைக்கிறேன்.
பிஎல்ஓஸ்.
இப்போ இந்த பிஎல்ஓஸாக இருக்கட்டும், இல்லை இஆர்ஓஸாக இருக்கட்டும், இல்லை டிஸ்ட்ரிக்டாக டிஸ்ட்ரிக்ட் ஹெட்ஸாக இருக்கட்டும், அதாவது டிஸ்ட்ரிக்ட் எலெக்ஷன் ஆஃபீஸர்ஸாக இருக்கட்டும், அதில் ஒரு முப்பத்தெட்டு பேர் இருக்காங்க. இதில் ஒரு அறநூற்றி இருபத்தேழு பேர் வந்து அசிஸ்டண்ட்டாக இருக்காங்க. ஒரு இரநூறு பேர்த்துக்கு மேலே டூ ஃபார்ட்டி என்னமோ வந்து இஆர்ஓஸாக இருக்காங்க. இப்போ எல்லாம் மொத்தமாக சேர்த்துனீங்கன்னா, அதாவது நான் சொல்கிறது பிஎல்ஏ டூ, அதாவது கட்சியினுடைய முகவர்களையும் சேர்த்துனா கிட்டத்தட்ட மூணு லட்சம் பேர்த்துக்கு மேலே வருவாங்க.
ஓகே.
இவங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் ஒரு வாரத்தில் ட்ரைனிங் கொடுத்துட்டேன் அப்படிங்கிறாங்க. அதாவது டுவெண்ட்டி எயிட்லேருந்து தேர்டுக்குள்ளே நான் ட்ரைனிங் கொடுத்து முடிச்சிட்டேன் அப்படிங்கிறாங்க.